உலகத்திலேயே பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்றீங்க பாத்தீங்களா? இதெல்லாம் நீங்க தான்ப்பா பண்ணுவீங்க. இப்படிதாங்க விஜய் அவர்களையும் தவெக கட்சியையும் எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கரூர்ல நடந்த மோசமான சம்பவத்துக்கு அடுத்து விஜய் அவர்கள் டைரக்டா போய் கரூர்ல பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கவே இல்லைங்க. இப்படி இருக்கும்போது இப்ப விஜய் அவர்கள் என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, டைரக்டா கரூர்ல போய் மக்களை சந்திக்காம பாதிக்கப்பட்ட 41 பேரோட குடும்பத்தினரை மகாபலிபுரத்துக்கு வரவழைச்சு அங்க வந்து ஒரு ரிசார்ட்ல வந்து அவங்கள சந்திக்க போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்க பாதிக்கப்பட்டவங்களை நீங்க தானே நேர்ல போய் பார்க்கணும். இப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்டவங்களை வரவழைச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் கரூர்ல போய் டைரக்டா பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல பார்த்து ஆறுதல் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் போய் நீங்க வந்து ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆனா நேர்ல நீங்க வந்து போகாம பாதிக்கப்பட்டவங்களை இப்படி உங்க இடத்துக்கு வர வைக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா அப்படின்னு பல பேர் விஜய் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் தெரியுமா விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போல, ஆல்ரெடி கரூர்ல வந்து சிபிஐ விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கரூருக்கு விஜய் அவர்கள் போய் திரும்ப ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதனாலதான் விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போறதை ஸ்கிப் பண்ணிட்டாரு. இது மட்டும் இல்லாம கரூர்ல வந்து ஒரு மண்டபத்துலதான் பாதிக்கப்பட்டவங்களை வந்து பார்த்து பேசுற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனா மண்டபம் கிடைக்கிறதுலயே ஒரு சில சிக்கல் ஏற்பட்டுருச்சு. இதனாலதான் விஜய் அவர்கள் கரூருக்கு போறதை அவாய்ட் பண்ணிட்டு பாதிக்கப்பட்டவங்களை வந்து மகாபலிபுரத்துக்கு வர சொல்லியிருக்காரு. இதை தவிர வேற ஒண்ணும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் இது எப்படிங்க நம்மளால ஏத்துக்க முடியும்? ஏன்னா விஜய் அவர்கள் தான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாரு, நான் கெரியரோட உச்சத்தை விட்டு வந்திருக்கேன், பெரிய உச்சத்தை விட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அப்படி விஜய் அவர்களுக்கு இருக்கிற காசுக்கு அவர் கரூர்ல ஒரு மண்டபத்தை விலைக்கே வாங்கிடலாம். அப்படி கரூர்ல வாங்க முடியலன்னா கூட கரூருக்கு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு மாவட்டங்கள்ல ஒரு மண்டபத்துல கூப்பிட்டு வச்சு பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கலாமா இல்லையா? ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்களை மகாபலிபுரம் வரைக்கும் கூப்பிட்டு வந்து அங்கதான் நாங்க சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி விஜய் அவர்கள் நினைக்கிறாரு அப்படின்னா இதெல்லாம் என்னதாங்க சொல்றது? சும்மாவே விஜய் அவர்களை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிக்ஸ் பண்றாரு, அவர் களத்துல எதையுமே சந்திக்க மாட்டாரு, இப்படியே இருந்தா அரசியலுக்கு எப்படி ஒத்து வரும்னு சொல்லி பல விதமா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஏதோ கரூர்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் மக்களை போய் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் போல்டா போய் சந்திக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு ஏன் இப்படி இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறாரு அப்படின்னு பல பேர் வந்து விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இந்த மாதிரி விஜய் அவர்கள் எடுக்கிற முடிவு அவருக்கே பல இடத்துல வந்து பேக் ஃபயர் ஆகுதுங்க.
இப்ப இதுக்கப்புறமாவது விஜய் அவர்கள் வந்து டைரக்டா மக்களை போய் சந்திச்சு டைரக்டா களத்துல இறங்குறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த ஒரு முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.